பாரதிதாசன் விருது பெறுபவரான கவிஞர் தமிழ் திரு வித்யாசாகர் அவர்களை பற்றிய பாவேந்தர் பாரதிதாசன் விருதினை வழங்குவதற்காக திரு சுகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். உடன் மேடையை பகிர்ந்து கொள்ள வருகிறார்கள் திரு சத்யன், திரு கருக்கலியன், திரு காஜா மைதீன் மற்றும் திரு சுப்புராஜ். இந்த விருதினை பெற்றுக் கொள்வதற்காக திரு வித்யாசாகர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
வீடும் நாடும் ஒன்றென்று கண்டேன், வீடும் நாடும் ஒன்றென்று கண்டேன், என் நாடும் உலகம் வேறென்றும் இல்லை. யாரும் யாரும் என் சுற்றம் என்றோ, யாரும் யாரும் என் சுற்றம் என்றோ, மலையும் மடுவும் கண்ணுக்குள் ஒன்றே. நெருப்பும் காற்றும் உயிரென்று அறியோ, நெருப்பும் காற்றும் உயிரென்று அறியோ, கடலும் மழையும் தீதொன்றுமாகா. மழையும் வானும் உடல் உறுப்பென்று கொள்ளே, மரமும் செடியும் மௌனத்தில் காணேன், உறவும் பிரிவும் இரத்தத்தில் பாரேன், வனமும் மனமும் என் சதையும் அறிவும் ஆமே, வனமும் மண்ணும் என் சதையும் அறிவும் ஆமே. நான் இன்றி இல்லை இப்பிரபஞ்சம் கேளேன், நான் இன்றி இல்லை பிரபஞ்சம் கேளேன், பிரபஞ்சம் கூட எனக்கானோ அம்மே, இப்பிரபஞ்சம் கூட எனக்கானோ அம்மே எனும் இந்த கவிதையோடு துவங்குவது புரட்சி கவிஞர் ஐயா பாரதிதாசன் அவர்களின் பெயர் கொண்ட விருதினை அளித்த இந்த மாமன்றத்திற்கு பெருநன்றியாக உணர்வுபூர்வமானதாக இருக்கும் என்று எண்ணி கவிதையோடு துவங்கினேன். அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். என் ஆதிக்குடி தமிழ்குடியை மனமுருகி மனமுழுதும் வணங்கிக் கொள்கிறேன். விருது மகிழ்வுக்குரியதாக இருக்கலாம், நமக்கான அடையாளமாக இருக்கலாம். அந்த விருதை தாண்டி இந்த தமிழ்நாடு நாள் என்னும் நாளிற்கான இந்த அமைப்பு, இந்த கொண்டாட்டம், இந்த கூட்டம் எங்கோ கடல் தாண்டி வந்தும் இவ்வளவு அழகான தோரணங்கள் கட்டி, பனையோலை தோரணம், எத்தனை இந்த நாளுக்காக, இந்த தமிழ்நாடு நாளுக்காக போராடிய அத்தனை பெரியோர்களின் படங்களையும் ஒருத்தரையாவது நமக்கு இதுல சரியா தெரியுமா? எத்தனை பேர் படங்கள் எல்லாரும் பார்த்தீங்களா? அங்க எத்தனை பேரோட படங்கள் இருக்கு அப்படின்னு கவனிச்சிங்களா? எல்லாரும் நான் கேட்டுக்கிறேன், இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு போறதுக்கு முன்னாடி ஒரு முறை அப்படி ஒரு பார்வையிட்டுட்டு போங்க. குறைந்தபட்சம் நம்ம தெரிஞ்சுக்கவா செய்வோம் எவ்வளவு மெனக்கெட்டு இருக்கிறாங்க, இது பின்னாடி எவ்வளவு பெரிய உழைப்பு இருக்கும். இத்தனை உழைப்பை கொடுத்து எல்லோரையும் நம்ம ஒன்று கூட்டி என்னை போன்ற நிறைய, என்னை போன்ற என்பதை விட என்னை விட அறிவில் மூத்த, திறனில் மூத்த, உழைக்கும் பெரியவர்களுக்கு நல்லவர்களுக்கும் தேர்ந்தெடுத்து இந்த விருதை கொடுக்க ஏற்பட்ட அந்த அமைப்பை மனம் நிறைந்து பாராட்டி நன்றி சொல்கிறேன். அதோட நான் என்ன நினைக்கிறேன்னா, கண்டிப்பாக எல்லாரும் போராடணும். இந்த நாள் சாதாரண நாள் இல்லை. நம்மளோட வெற்றியும் கொண்டாட்டமும் பின்னாடியும் பெரிய உழைப்பும் நிறைய பேரோட இழப்பும் கண்டிப்பாக இருக்கு. ஆனால் நம்ம எல்லாருக்குமே என்ன வேணும்? இனிமே ஒரு மண் அடைஞ்சிட்டோம், இன்னும்ன்ற பெருமை உண்டு. எது மொழின்னா இன்னைக்கு உலகத்திலேயே எது மொழின்னு கூகுளில் போட்டீங்கன்னா தமிழ் மொழி தான் வருது. அப்போ இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்? எப்பயுமே எப்பயுமே எதையோ செஞ்சுட்டாங்க, இல்லை ஆண்டாங்க, இல்லை ஏதோ பண்ணாங்கன்ற ஒரு மாதிரியான உணர்வுகளை நமக்குள்ள ஏற்படுத்தி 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 நம்மளை வந்து பிரிவு பிரிவா பிரிவு பிரிவா பிளக்கணுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி உள்ள இருக்கு. என்னவா இருந்தாலும் நம்ம எல்லாருமே தமிழர்களா ஒன்றா கூடணும் இல்லையா? அதுதான் நம்மளோட வெற்றி. எதுவா இருந்தாலும் நம்ம தமிழர்களா ஒண்ணு கூடணும், மொத்த தமிழர்களா ஒண்ணா நிக்கணும். அப்போ என்ன வேணும்னா நாம வந்து மொத்த பேரும் ஜெயிக்கணும், மொத்த பேரும் இணைஞ்சிருக்கணும். அப்போ நமக்கான உழைப்புகளை நம்ம தேடிக்கணும். நமக்கான உழைப்புகளை தேடிட்டு நமக்கான நன்னடத்தைகளை எடுத்துட்டு, எவ்வளோ பெரியவர் சொன்ன கருத்துக்கள் இருக்கு, நம்மளோட இலக்கியங்கள் இருக்கு, அது மாதிரி நற்கரு கருத்துக்களை எடுத்து நம்மளை நம்ம மேம்படுத்தி ஒரு ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் இல்லை சாப்பிட்டோம் தூங்கினோம் போனோம்னு இல்லாம நம்மளோட ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் விதைக்கப்பட்டது அப்படின்னு. ஒவ்வொரு விதையும் முளைச்சதுன்னா அது ஆழ விருட்சம் இல்லையா? ஒரு ஒரு விதைக்குள்ள ஒரு காடு இருக்குன்னுவாங்க. அது மாதிரி நமக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளையும் சக்தியும் திறனையும் வெளிக்கொண்டு நம்ம பெருசா வாழ்ந்து காட்டும் போது நாளைக்கு ஜெயிச்ச தமிழன் இருக்கோம்ல, அப்படியான ஒரு முன்னேற்றத்தை நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அடையணும். எல்லாம் சேர்ந்து நிக்கணும். நமக்குள்ள பிளவுகள் இருக்கக்கூடாது. நமக்காக போராட்டம் எல்லாருமே இருக்கிறாங்க, யாரை நம்ம குறை சொல்ல முடியும்? நம்ம ஒரு படத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, சர்க்கார் படத்துல நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பாதி பேர் முட்டாளவனே எல்லாருக்கும் வரும் இல்லையா? பாதி பேர் நல்லவனே யாருக்கும் எல்லாரும் அடங்கி போயிடுவாங்க. கொஞ்சம் நம்ம இதுல வந்து நல்ல விஷயங்கள் மட்டும் எடுத்துட்டு, எல்லோருக்குள்ளே இருக்க நல்லவங்களை எடுத்துட்டு அடுத்து என்ன செய்யணும், அடுத்து இனிமே தேவையான போராட்டங்கள் இருக்கா, இல்லை உழைப்பு வேணுமா, எந்த உழைப்பை நம்ம முன்கொண்டு வரணும் அப்படின்றத மட்டும் நம்ம முன்னெடுத்துட்டு எல்லாருமே பெருசா வளரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அது மாதிரியான ஒரு வளர்ச்சிக்கு தான் இன்னைக்கு இந்த தமிழ் எழுச்சி நம்மளுடைய அமைப்பு பாசறை ஒன்றா கூடியிருக்கு நான் நம்புறேன். அது இல்லாம நம்ம மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் போராடுற யாரா இருந்தாலும் அவங்களுக்கு தோல் எடுத்து நிற்கணும். ஒரு ஒரு நிகழ்ச்சியையும் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம எழுச்சி தமிழர் இல்லையா, நம்மளுடைய தமிழர் செந்தமிழர் சீமான் பேசும்போது எப்படி இருக்கு நமக்கு? எதுவாக இருந்தாலும் அறிவு சார்ந்த விளக்கங்களை தர்றது, அறிவு சார்ந்து பேசுறது, நன்னடத்தை சார்ந்து இயங்கிறது, அப்படி எல்லோருமே நம்மளை நன்னடத்தை சார்ந்து முன்னேற்றி ஓங்கி வளர்ந்து நிற்கும் போது நாம தமிழர் நம்ம சொல்லவே வேண்டாம், பார்க்குறவங்களுக்கு தெரியும் நாம் தமிழர்னு. அப்படி நம்மளாம் வளரணும். அதுக்கான உழைப்பை நம்ம எல்லாரும் முன்வைத்து நன்னடத்தையோட முன் வந்து நின்று எல்லாரும் ஒன்றா இருந்து இந்த மண்ணை காத்து நம்மளோட மரபை காத்து இனத்தை காக்கும் பெருமக்களாக வாழணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு அந்த காணொலியில் காட்டினாங்க இந்த மாதிரி விருது நிறைய செய்த என்னை பொறுத்தவரை நான் செய்ததெல்லாம் நான் பெருசாக நினைக்கல. இது மாதிரியான விருதுகளையே நான் ரொம்ப ஐயா அவங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். நான் பெருசாக கொண்டாடிக்கிறது கிடையாது, பெருசாக நான் வந்து அதை இது பண்ணிக்கிறதும் கிடையாது. நம்மளை மதிக்கிறவங்களுக்காக மதிக்க வேண்டியிருக்கு. தம்பிங்க நம்மளை மதிக்கிறாங்க, அன்பு காட்டுறாங்க, அவங்களை அன்பு காட்ட வேண்டியிருக்கு. பெரியவங்க நம்மளை மதிக்கிறாங்க, அவங்களுக்கு மரியாதை செய்ய வேண்டியிருக்கு இல்லையா? அது மாதிரியான முகமாக தான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கு. என்னன்னா அதுல மறுப்பு கிடையாது, நம்ம அதெல்லாம் தாண்டி போனோம். வெறும் அடையாளன்றது ஒரு விருதோ ஒரு விஷயமோ கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன பையன், அந்த பையனுக்கு 13-14 வயசு இருக்குன்னு வச்சுங்க. அந்த பையன் போயிட்டு எங்கேயோ வீட்டில் அப்பா இல்லை கஷ்டம், போயிட்டு வேலைக்கு போகிறான். காலையில் வேலைக்கு போனால் மதியம் திருத்தி விட்டுறாங்க. அப்புறம் அந்த பையன் படித்து எதையோ ஒரு வேலையை கற்றுக்கிட்டு வெளியே வந்து கொஞ்சம் நாடு நாடாக அலைஞ்சி சில மொழிகளை கற்றுக்கிட்டு எப்படிடா மேலே வருதுன்ட்டு ஒரு வேலையை கற்றுக்கிட்டு தான் கற்றுக்கின வேலையை எல்லாருக்கும் சொல்லி தந்து, அப்போ அந்த வேலையை செய்ய போனாலும் நம்மளை விடுறாங்களா? மேல் கீழ் அதிகாரம் இருக்குல்ல, மேல் கீழ் பெரிய பிரச்சனை. அப்போ அந்த பிரச்சனை எப்படி ஜெயிக்கிறது? படிக்கணும். அந்த சின்ன பையன் என்ன படிச்சிருக்கான்? வெறும் 10வது. ஒரே ஒரு பையன் தூக்கிட்டு கர்நாடகா மூலையில் போயிட்டு வேலை செய்து நம்மளோட இந்தியாவை சுற்றிட்டு கடைசியில் வெளிநாடுக்கு வரும்போது துறை கல்வியில் படித்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை முன்னேற்றி ஒரு இன்ஸ்பெக்டர் ஆகிறான். இன்ஸ்பெக்டர் ஆனவனே என்ன சொல்கிறாங்க? I am the engineer, what are I say you should do it, right? I am the engineer. அங்கே ஒரு அதிகாரம் வருது, எட்ரா வண்டியை படி போடு, எவனா இன்ஜினியரிங் படிக்கணும் இல்லையா? அதுக்காக முயற்சி பண்ணி இன்ஜினியரிங் படிச்சு வந்துடுறான். படிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல வேலையை கொடுக்குறான், அந்த வேலையை முழுமையாக எடுத்து செய்கிறது எல்லாம் என் பொறுப்பு. என்னோட வேலை என்ன? உழைக்கிறது. அந்த பையனோட கொள்கை என்ன? உழைக்கிறது. உழைக்கிறான். ஒரு இடத்துல இந்த இடத்துல யாரு வேலை செய்யறது? அந்த சின்ன பையன் செஞ்சான். இது யாருக்கு தெரியும்? அந்த சின்ன பையனுக்கு தெரியும். இங்க யாரு பொறுப்பு? அந்த சின்ன பையன் பொறுப்பு. அப்படிதான் அந்த சின்ன பையனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. ஒரு நிறுவனத்துக்கு ஒரு மேலாண்மை திட்டத்துக்கு ஒரு இன்சார்ஜ் ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றான்? அதுல இருந்து விட்டு விலகி போறான். எங்கன்னா போயிட்டு ஒரு இடத்துல வேலை செய்யும், வேலை செய்யறது மட்டும் தான் நம்ம கடன். ஏன்னா நிறைய போட்டி பொறாமை வந்துடுது மேலே வர வர. இது வேணான்னு விட்டு வரும்போது ஒரு வெள்ளைக்கார கம்பெனி கூப்பிட்டு, உனக்கு உன்னோட திறமை, இந்த திறமைக்கால இந்த கம்பெனி நீ பார்த்துக்க முடியுமா, இந்த கம்பெனி ஃபுல்லாக நீ மேலாண்மை பண்ண முடியாது சுத்தி காட்டுறாங்க. அந்த சின்ன பையன் சரின்னு சொல்றான். அவன் அந்த கம்பெனிக்கு தர மேலாண்மை திட்டத்துக்கு மேலாளர் ஆக்குறாங்க, QQC மேனேஜரா. அப்ப அந்த கம்பெனியில கொஞ்ச நாள் வேலை செஞ்சு அந்த கம்பெனியை பெருசா மாத்தி, அது மாதிரி பல கம்பெனிகளை மாத்தி, அதுக்கப்புறம் எண்ணெய் வாயு துறைக்கு சேர்ந்து அங்கிருந்து கிட்டத்தட்ட எத்தனை கம்பெனிக்கு ஒரு 15-17 கம்பெனிகளுக்கு குழு மேலாண்மை திட்ட மேலாளர், குரூப் குவாலிட்டி மேனேஜர் ஆக்குறாங்க. அப்ப அந்த சின்ன பையன் என்ன பண்றான், எதுக்கு இதோட நிக்கணும், என் கையில ஒரு வேலை இருக்குல்ல, அந்த வேலை இந்த உலகத்துக்கு ஃபுல்லா போகணும், எல்லாருக்கும் சொல்லி தரணும், நாடு கடந்து தெரியணும். என்ன பண்ணும், அதுக்கான பயிற்சியாளராக தன்னை பழகிக்கணும். எங்க போகணும், லண்டனுக்கு போகணும். ட்ரெயின் the trainer போ, லண்டன் போய் படிக்கிறான். படிச்சுட்டு ட்ரெயின் the trainer திரும்ப வரான். திரும்ப அம்மா என்ன சொல்றாங்க, கொஞ்சம் நீ இப்ப பயிற்சியாளராக இருக்க, அதுக்கான கல்வி தகுதி வேணும்ல, திருப்பி மேலாள் கல்வி படிக்கணும். பெர்மிங்ஹாம் போறான், ஏரோஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட் 9100 ஸ்டாண்டர்ட் அதுக்கு படிக்கிறான். திருப்பி எம்எஸ் இன்ஜினியரிங் மேனேஜ்மெண்ட் எங்க, ஹல் யூனிவர்சிட்டியில. வெளியே படிச்சாதானே மதிக்கிறாங்க இல்லையா? அடையாளம் வேணும். அடையாளம் எதுக்காக வேணும்னா, நான் ஒரு இடத்துல நல்ல இடத்துல நின்னாதான் என்ன மாதிரி 1000 பேர் கொண்டு வர முடியும் இல்லையா? அப்ப நான் முதல்ல ஜெயிச்சு காட்டணும். அப்ப அந்த சின்ன பையன் என்ன பண்றான், எம்எஸ் இன்ஜினியரிங் மேனேஜ் முடிக்கிறான், 91 ஏரோஸ்பேஸ் ஆடிட்டருக்கு படிக்கிறான். அதுக்கப்புறம் வந்தா எல்லா இடத்துலையும் oil and gas, oil and gas தான் நிறைய வருமானம் எல்லா. அப்ப நான் என்ன பண்ண, பயிற்சியாளரும் தரணும், அந்த இடத்துல தணிக்கையாளராக மாத்திட்டா நிறைய நிறுவனங்களை வளர்க்கலாம். என்ன பண்ணோம், எட்ரா வண்டி எங்க ஹியூஸ்டனுக்கு, ஹியூஸ்டன் போயிட்டு ஏபிக்யூனுக்கு பிராக்டிஸ் படிச்சு ஒரு பயிற்சியாளர் ஆகிறான். அதுக்கப்புறம் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10வது படிச்சுட்டு ஒரு 9வது எனக்கு நினைவு இருந்து அந்த தண்டையார்பேட்டை பிரிட்ஜில் அந்த சின்ன பையன் வேலை செஞ்சிருக்கிறான்னு வச்சுங்க. இன்னைக்கு அந்த இடத்துல இங்கே வந்த தூரம் என்ன, இன்னைக்கு கிட்டத்தட்ட 17 கம்பெனிக்கு குரூப் குவாலிட்டி மேனேஜர், APQ1Q1 trainer, இல்லை ஏரோஸ்பேஸில் ஆயில் அண்ட் கேஸில் ஆடிட்டர், இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? உழைப்பு, தன்னோட சுய உழைப்புல தன்னோட நம்பிக்கை, திறமை. இந்த திறமையை தான் நீங்கள்லாம் வளர்த்துக்கணும் இல்லையா? அந்த சின்ன பையன் நமக்கு ஒரு சான்று தான். அந்த சின்ன பையனுக்கு தான் இன்னைக்கு 50 வயசு ஆக போகுது. என்ன வெங்கடாச்சல கோவிந்த வித்யாசாகரா மாறி போச்சு. வித்யாசாகர்ன்றது இன்னைக்கு ஒரு பெருமையா இருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம் எடுத்திருக்காங்க. ஆனா இதெல்லாமே நான் வந்து பெருமைக்காகவும் தன்னோட புகழுக்காகவும் சொல்லலை. இது மாதிரியான ஒரு விளம்பரமா எடுத்துக்காம தனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி தான் கீழே இருக்க 1000 பேரை இன்னும் முன்னேற்றி உலகம் ஃபுல்லா நம்ம வெற்றியை பரப்பணும், உழைப்பை பரப்பணும். நான் மட்டும் ஜெயிக்கிறது வெற்றி இல்லை, என் கூட இருக்க எல்லாரும் ஜெயிக்கிறது வெற்றி, என் கூட இருக்க எல்லாரும் வளர்றது வளர்ச்சி இல்லையா? ஐபிசி நிறுவனத்துல தம்பி முகிலன் வந்து ஒரு முறை கேட்டான், என்னன்னா எங்க போனாலும் வித்யாசாகர் வித்யாசாகர், அது எப்படி அது எல்லா இடத்துலையும் ஜெயிக்கிறதுன்னா? அப்போ நான் சொன்னேன், ஜெயிக்கிறதெல்லாம் இல்லப்பா, இது உழைக்கிறது. உழைக்கிறது ஒரு புனிதமிக்க செயல் இல்லையா? செயலை விட அழகு வேற இருக்கா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, வெற்றியை எல்லார் பாக்கெட்லையும் போட்டு வை, உன் பாக்கெட்ல போட்டுக்காதல்ல. என்னோட வெற்றி எல்லார் பாக்கெட்லயும் இருக்கணும். எல்லாரும் ஜெயிச்சாங்கன்னா அதுதான் என்னோட வெற்றி. அப்போ அங்க நமக்கு வந்து ஒரு பாகுபாடோ வரையறையோ எதுவுமே கிடையாது, விருது பேரு எதுவுமே கிடையாது. வாழற வாழ்க்கை வந்து உழைப்பு மிக்கதாகவும் செயல் அறிவு சார்ந்ததாகவும் செறிவு மிக்கதாகவும் எல்லாருக்கும் பயன் மிக்கதாகவும் வாழ்ந்துட்டு ஒரு நாள் சாவர அன்னைக்கு இந்த உலகம் சொல்லும், வாழ்ந்தவன் யாரு?
வித்யாசாகர் யாரு? தமிழன்டா. இல்ல? தமிழன் ஜெயிச்சு பாருங்க. அப்படி இருந்தா நம்ம வெற்றி. அந்த ஒரு உணர்வுகளை மட்டும் உங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு ரொம்ப நன்றியோடையும் எல்லாரையும் வணங்கி மிக அன்போட எனக்கு இந்த விருதை பரிந்துரைத்த என்னுடைய அண்ணன் தம்பிகள், உறவுகள், பாசறைக்கு, செந்தமிழ் பாசறைக்கு எல்லாரும் நன்றியை பாராட்டி, பொதுவாகவே ஏற்கனவே கூட நிறைய முறை நான் அழைத்திருக்கிறாங்க. நான் சில நேரம் சில நிகழ்ச்சிகள் வர முடியல. சில இடத்துல வந்து ஒரு அரசியல் இல்லை எதனா ஒரு வட்டம் சார்ந்து சுருங்கிட வேண்டாம். அப்படி வரும்போது இவன் இவன்டா அப்படின்னுறாங்க இல்லையா, அதுக்கு பயந்து தான் சில நேரம் ஒதுங்கி இருக்க தவிர எல்லோருமேலேயும் ஒருமித்த அன்பு இருக்கு. நம்ம ஐயா சீமான் கூட அவர் அப்படி கொஞ்சும் போது நாங்களாம் ஒன்றா நிகழ்ச்சி இருந்திருக்கோம், தமிழடையா தெரியும், இப்படி கொஞ்சம் வித்யானா வித்யா தான். அந்த அன்பை தான் எல்லாருக்குள்ளேயும் நமக்குள்ள தேக்கி வச்சுக்கணும். அந்த அன்போடு தான் நம்முடைய சகோதரர்கள் வீட்டுக்கு வந்து என்னை பார்த்தாங்க. அதுக்கான நன்றியை நான் உரித்தாக்கிக்கிறேன். எல்லோரையும் மனதார வணங்கி விடை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.